தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் காலமானார். அவருக்கு வயது 80. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கவியரசன். மூத்த தலைவரும் ஆளுநருமான இல. கணேசன் தற்போது நம்முடன் இல்லை. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்யுங்க கவியரசன்.
வணக்கம் திவ்யா. மிகவும் சோகமான ஒரு செய்தி. நாகாலாந்தினுடைய ஆளுநர் திரு எல் இல கணேசன் அவர்கள் சென்னையில காலமாயிருக்கிறாங்க. இவங்க வந்து 8ஆம் தேதி வீட்டுல வந்து விழுந்ததுனால அடிபட்டது. அதற்கு சிகிச்சை அளிப்பதற்காக சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் மருத்துவமனையில இல கணேசன் அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவர் எப்படியாவது மீண்டு வந்து விடுவார் என அனைவரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் காலமாயிருக்கக்கூடிய செய்தி தற்போது கிடைத்திருக்கிறது. 1945ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி தஞ்சாவூர்ல பிறந்தவர் இல கணேசன். சிறு வயதிலேயே வந்து தந்தையை இழந்ததால அண்ணனோட பராமரிப்புல வளர்க்கப்பட்டவர். சின்ன வயசுல இருந்தே நாட்டின் மீது ஈடுபாடு கொண்டிருந்த அவர் திருமணம் செய்து கொள்ளாமல் நாட்டுக்கு சேவை செய்வதையே ஒரு முக்கியமான பணியாக கருதி செய்து வந்தார். ஒரு பொது வாழ்வுக்கு வந்த பிறகு பாஜகவில் இணைந்து அவர் செயல்பட்டு வந்தாரு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவினுடைய முன்னோடி தலைவர்கள்ல திரு இல கணேசன் அவர்களும் ஒருவர். 1991ஆம் ஆண்டு பாஜகவோட மாநில அமைப்பு செயலாளராக செயல்பட்டாரு. அதே போல 2009 அப்புறம் 2014 தேர்தல்கள்ல தென் சென்னை தொகுதியில பாஜக வேட்பாளராக போட்டியிட்டவர். அப்புறம் மத்திய பிரதேசத்துல மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு அங்க வந்து சிறப்பாக ராஜ்யசபால பணியாற்றியவர். அதன் பிறகு மணிப்பூர் மாநிலத்தின் ஆளுநராக திரு இல கணேசன் அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டார். அதன் தொடர்ச்சியாக மேற்கு வங்க மாநிலத்தின் பொறுப்பு ஆளுநராக பதவி வகித்தார். இறுதியாக தற்போது நாகாலாந்து ஆளுநராக அவர் பணியாற்றி வந்தார். இந்த நிலைமையில தான் தற்போது அவர் காலமாயிருக்கக்கூடிய செய்தி கிடைத்திருக்கிறது. தமிழ்நாட்டு அரசியலையும் சரி, தேசிய அரசியலையும் சரி ஒரு தனி மரியாதையை வந்து பெற்றிருந்தவர் திரு இல கணேசன் அவர்கள். அவரை எல்லோரும் எல்ஜி என்று அழைப்பார்கள். கட்சி ரீதியாக மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட எதிர்கட்சி தலைவர்கள் கூட அல்லது பாஜகவை வந்து எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள் கூட இல கணேசன் அவர்கள் மீது மிகுந்த மரியாதையும் நட்பும் வைத்திருந்தார்கள். அதே போல அவரும் தங்களுடைய கட்சிக்குள்ள ஆகட்டும், அதே போல பிற கட்சிகளினுடைய தலைவர்களாகட்டும் எல்லாத்தையும் வந்து ஒரு சுமூகமான உறவை பேணி வந்தவர். கொள்கை அடிப்படையில் வேறுபாடு இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் அனைவரிடம் நட்பாக பழகக்கூடியவர். அதே போல மற்ற தலைவர்களும் அவர் மீது பெரிய மரியாதை வைத்திருந்தார்கள். அவரை வந்து எல்ஜி அப்படின்னு தான் எல்லாரும் கூப்பிடுவாங்க.
சிறப்பாக அரசியலில் செயல்பட்டு வந்த அவருக்கு வந்து ஆளுநர் பதவி கொடுக்கப்பட்டது. அதுலேயும் சிறப்பாக செயல்பட்டு வந்த நிலையில தான் தற்போது இந்த துயரமான செய்தி வந்திருக்கிறது. திவ்யா,
விரிவான விவரங்களுக்கு நன்றி கவியரசன். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் காலமானார். அவருக்கு வயது 80. தஞ்சை மாவட்டத்தில் 1945 பிறந்த இல. கணேசன் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். மணிப்பூர் மாநில ஆளுநராகவும் மேற்கு வங்கத்தின் பொறுப்பு ஆளுநராகவும் பதவி வகித்தவர் இல. கணேசன். கிரீம் சாலை அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த 8ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட இல. கணேசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பாஜக தேசிய துணைத் தலைவர், மாநில தலைவர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளை வகித்தவர் இல. கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பினரிடமும் இணக்கமாக பழகியவர் இல. கணேசன். சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் காலமானார். அவருக்கு வயது 80. தஞ்சை மாவட்டத்தில் 1945 பிறந்த இல. கணேசன் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். மணிப்பூர் மாநில ஆளுநராகவும் மேற்கு வங்கத்தின் பொறுப்பு ஆளுநராகவும் பதவி வகித்தவர் இல. கணேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. கிரீம் சாலை அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த 8ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட இல. கணேசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பாஜக தேசிய துணைத் தலைவர், மாநில தலைவர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளை வகித்தவர் இல. கணேசன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பினரிடமும் இணக்கமாக பழகியவர் இல. கணேசன். தஞ்சை மாவட்டத்தில் 1945 பிறந்த இல. கணேசன் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். மணிப்பூர் மாநில ஆளுநராகவும் மேற்கு வங்கத்தின் பொறுப்பு ஆளுநராகவும் பதவி வகித்தவர் இல. கணேசன். கிரீம் சாலை அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த 8ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட இல. கணேசன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பாஜக தேசிய துணைத் தலைவர், மாநில தலைவர், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளை வகித்தவர் இல. கணேசன். அரசியலுக்கு அப்பாற்பட்டு அனைத்து தரப்பினரிடமும் இணக்கமாக பழகியவர் இல. கணேசன்.
இல. கணேசன் காலமானதை தொடர்ந்து தங்களுடைய வருத்தத்தை பகிர்வதற்காக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி நம்முடன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இல.கணேசன் சார் தற்போது நம்முடன் இல்லை. உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை பதிவு செய்யலாம் சார்.
உண்மையிலேயே இது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு. RSS முழு நேர ஊழியராக தன்னுடைய பதவியை சிறு வயதிலே ராஜினாமா செய்துவிட்டு RSS முழு நேர ஊழியராக பணியாற்றியவர். அவசர காலகட்டத்திலே மிக சிறந்த பணியாற்றியவர். அதே போல தமிழகம் முழுவதும் அவர் செல்லாத இடங்களே இல்லை என்கிற அளவிற்கு RSS அமைப்பிற்கு அடித்தளமிட்டவர். பாரதிய ஜனதா கட்சியில 1991 இந்த பாஜகவினுடைய அமைப்பு பொதுச் செயலாளராக திறம்பட பணியாற்றியவர். அதே போல 15 வருடங்கள் அந்த பொறுப்பில் இருந்துவிட்டு 2006 அவர் மாநில தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். பாஜகவினுடைய தமிழக பாஜகவினுடைய வளர்ச்சியிலே மிக முக்கிய பங்காற்றியவர் திரு இல. கணேசன் அவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு தலைவர்களில், பாஜக தலைவர்களில் அவர்களை உருவாக்கியதுல ஒரு மிகப்பெரிய பங்கு திரு இல. கணேசன் அவர்களுக்கு இருக்கிறது. அவருடன் நான் 1991 அவர் பாஜகவிற்கு வந்ததிலிருந்து அவருடன் சேர்ந்து நான் பணியாற்றி வந்திருக்கிறேன். ஒரு அற்புதமான ஒரு நபரை நாம் இழந்திருக்கிறோம். தமிழ் குறித்து அவருடைய ஆர்வம் மிக மிக பெரிது. அதனால தமிழ் அதற்காகவே இயக்கமெல்லாம் நடத்தி வந்தார். பொற்றாமரை என்கிற ஒரு இயக்கத்தை, மிக சிறந்த இலக்கியவாதியும் கூட. அவருடைய இழப்பு என்பது உண்மையிலேயே வருந்தத்தக்கது, மிகப்பெரிய இழப்பு எங்களுக்கு.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். அடுத்ததாக நம்முடன் தமாக தலைவர் GK Vasan இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். இன்று இல. கணேசன் சார் நம்முடன் இல்லை. இது தொடர்பான உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கலாம் சார்.
ஐயா la Ganeshan அவர்களுடைய மறைவு மிகுந்த வருத்தத்தையும் வேதனையையும் தருகிறது. எங்களது தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர். படிப்படியாக தன்னுடைய பொது வாழ்க்கையிலே உயர்ந்த பெருமை அவர்களுக்கு உண்டு. RSS இயக்கத்திலே இணைந்து பொதுப்பணியை மிக சிறப்பாக செய்தவர்கள். பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய அளவில் செயலாளராக, துணைத் தலைவராக, பின்பு தமிழகத்திலே பாஜகவை வலுப்படுத்த வேண்டும் என்பதற்காக இங்கே தலைவராக பொறுப்பேற்று பட்டி தொட்டி எங்கும் சென்று பாஜகவுக்கு அந்த காலத்திலேயே வலு சேர்த்த பெருமை அவர்களுக்கு உண்டு. தன்னுடைய பொது வாழ்வினுடைய பணி, அரசியல் பணி, இயக்க பணியின் காரணமாக படிப்படியாக உயர்ந்தவர். அதன் அடிப்படையிலே தான் இந்தியாவுடைய மிகப்பெரிய மாநிலமான வெஸ்ட் பெங்காலிலே கவர்னராக செயல்பட்டவர்கள், பிறகு மணிப்பூரிலே கவர்னராக அந்த பகுதி மக்களுடைய எண்ணங்களை நுணுக்கமாக சரியாக புரிந்து கொண்டு அதை பிரதிபலித்த பெருமை அவர்களுக்கு உண்டு. இயல், இசை, நாடகத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். குறிப்பாக இசையில், கர்நாடக இசையிலே அவர்களுக்கு அதிக ஆர்வம் உண்டு. திருவையாறு தியாகராய சபையிலே பெரும்பாலான வருடங்களிலே அவர்கள் கலந்து கொண்டதை அதனுடைய தலைவர் என்ற முறையிலே நான் நன்றியோடு நினைவு கூற விரும்புகிறேன். ஐயா இல. கணேசனுடைய மறைவு நமக்கெல்லாம் ஈடு செய்ய முடியாத இழப்பு. அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தாருக்கு தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பிலே ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார். சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் காலமானார். அவருக்கு வயது 80. தஞ்சை மாவட்டத்தில் 1945 பிறந்த இல. கணேசன் பாஜகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக திகழ்ந்தார். இவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமாக நம்முடன் பாஜகவின் மூத்த தலைவர் பொன் ராதாகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், உங்களுடைய இரங்கல்களை பதிவு செய்யலாம் சார்.
வணக்கங்க. மரியாதைக்குரிய இல. கணேசன் அவர்கள் நாகாலாந்தினுடைய கவர்னராக இன்று மரணமடைந்திருக்கின்றார்கள். அரசு பணியில் இருந்து தேச பணிக்காக அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு தமிழகத்தினுடைய மூலை முடுக்குகள் தோறும் RSS ஒரு முழுநேர ஊழியராக குக்கிராமம் வரைக்கும் சென்று இயக்கத்தை வழிநடத்தி வளர்த்திய பெருமைக்கு சொந்தக்காரர் மரியாதைக்குரிய இல. கணேசன் அவர்கள். மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பு அவருக்கு வழங்கப்பட்ட போது அதை சிறமேற்கொண்டு ஒரு நாள் கூட ஓய்வெடுக்காமல் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர். தமிழகத்தில் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மிக மூத்த பொறுப்பாளர்கள் அனைவருமே மரியாதைக்குரிய இல. கணேசன் அவர்களுடைய வழிகாட்டுதலில் பணிபுரிந்தவர்கள், வளர்ந்தவர்கள். கட்சியினுடைய மாநில அமைப்பு பொதுச் செயலாளராக, அகில இந்திய செயலாளராக, அகில இந்திய துணைத் தலைவராக, பாராளுமன்றத்தினுடைய மேலவை உறுப்பினராக, கவர்னராக என்று எந்த பணியை எடுத்துக்கொண்டாலும் கூட அத்தனை துறைகளிலும் அவர் சாதனை நிகழ்த்தியவர். தமிழின் மீது ஆழ்ந்த பற்றும் பாசமும் நேசமும் கொண்டு தமிழக வளர்ச்சிக்காகவும் தமிழருடைய முன்னேற்றத்திற்காகவும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு மனிதன். தமிழினுடைய மேன்மையை உலகுக்கு எடுத்து வைக்க வேண்டும் என்று பொற்றாமரை என்கின்ற ஒரு இயக்கத்தை, ஒரு அமைப்பை நிறுவி அந்த அமைப்பின் மூலமாக தமிழகத்தில் இருந்த ஏராளமான தமிழ் அறிஞர்களை அதன் மூலமாக ஊக்கப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவருடைய உரைகளை சாதாரண எளிய மக்களும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு பணிபுரிந்த ஒரு மரியாதைக்குரிய கணேசன் அவர்கள். இன்று பாரதிய ஜனதா கட்சியில் கடைபிடிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை யார் முன்னெடுத்து கொண்டு வந்தார்கள் என்கின்ற கேள்வியை நாம் எழுப்புவோம் என்று சொன்னால் அது முழுக்க முழுக்க மரியாதைக்குரிய இல. கணேசன் அவருடைய காலத்தில் தோற்றுவிக்கப்பட்டது என்பது அனைவருக்கும் நன்றாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் தனக்கு வந்த உடல் ரீதியான பிரச்சனைகள், தனக்கு ஏற்பட்ட மன ரீதியான பாதிப்புகள் இவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாக கருதாமல் தன்னுடைய வாழ்நாளை இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரு மாமனிதரை நாம் பிரிந்திருக்கின்றோம். அவருடைய ஆன்மா நற்கதியடைய வேண்டும் என்று பிரார்த்திக்கும் அதே நேரத்தில் எங்களை போன்றவர்களை வழிநடத்த வேண்டும், புதிய தலைமுறைகளை தேசப்பணியில் ஈடுபடுத்த ஊக்கம் கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன்.
இணைப்பில் வந்து இரங்கலை பதிவு செய்ததற்கு நன்றி பொன் ராதாகிருஷ்ணன் சார். நாகாலாந்து ஆளுநர் இல. கணேசன் காலமானதை தொடர்ந்து தற்போது அதிமுகவின் மூத்த தலைவர் செம்மலை நம்முடன் இணைகிறார். வணக்கம் செம்மலை சார். இல. கணேசன் சார் தற்போது நம்முடன் இல்லை, அவருக்கான இரங்கலை நீங்கள் பதிவு செய்யலாம் சார்.
மேதகு இல. கணேசன் அவர்கள் சிறந்த தலைவர், நல்ல பண்பாளர். அதாவது அவர் RSS இயக்கத்திலே இருந்து வளர்ந்ததன் காரணமாக BJP அந்த இயக்கத்திலே ஒரு மிகச்சிறந்த தலைவராக, தமிழ்நாட்டினுடைய தலைவராக இருந்து சிறப்பாக பணியாற்றியவர். எனக்கு பல சந்தர்ப்பங்களிலே அவரோடு பேசுவதற்கு, அவரோடு பழகுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவையெல்லாம் இந்த நேரத்திலே நான் நினைவு கூர்கிறேன். அவருடைய மேடை பேச்சு அற்புதமாக இருக்கும். சிறந்த பேச்சாளர், கருத்தாளமிக்கவர், நல்ல சிந்தனையாளர், அதைவிட நேர்மையான அரசியல்வாதி. அதே போல அவர் மற்ற அரசியல் தலைவர்களுக்கு வேறுபட்டவராக, மாறுபட்டவராக இருப்பதற்கு காரணம் ஒரு ஆடம்பரம் இல்லாத ஒரு அரசியல் தலைவர். அதாவது எதையும் வெளியிலே காட்டிக்க மாட்டார். அதாவது ஒரு பந்தா அரசியல் தலைவராக இல்லாமல் அந்த இயக்கத்திற்கு உண்மையிலேயே விசுவாசமாக உழைத்து நல்ல தேசிய அளவிலே ஒரு தலைவராக திகழ்ந்தார். அவர் முன்பு மேற்கு வங்காளத்திலே ஆளுநராக இருக்கும்போதும் சரி, இப்பொழுது சமீபத்திலே நாகாலாந்திலே அவர் பொறுப்பேற்ற பிறகும் சரி, அவருடைய பணி சிறப்பாக இருந்தது. மற்ற ஆளுநர்களைப் போல விமர்சனத்திற்கு இடம் கொடுக்காமல் அந்த மாநிலத்திற்கு, அந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து பாடுபட்டவர். அவரை பற்றிய, அதாவது விமர்சிக்கக்கூடிய அளவிலே எந்த பேச்சும் இதுவரை வந்ததாக நான் கருதவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நல்ல தலைவர், நல்ல பண்பாளர், சிறந்த பேச்சாளர். எனவே அவருடைய இழப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமல்ல, ஒரு இந்த அரசியலிலே ஒரு நல்ல நேர்மையான நற்பண்புகளை உடைய தலைவரை இழந்துவிட்ட அந்த உணர்வு தான் எனக்கு இருக்கிறது. அவரை பிரிந்து வாடும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவர் சார்ந்த BJP இயக்கத்திற்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இணைப்பில் வந்து இல. கணேசன் உடனான அனுபவங்களை பகிர்ந்ததற்கு நன்றி சார். அடுத்ததாக நம்முடன் இல. கணேசன் மறைவை தொடர்ந்து அவருக்கு இரங்கல் தெரிவிக்க பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார், உங்களுடைய ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவிக்கலாம் சார்.
வணக்கங்க. நாகாலாந்தினுடைய ஆளுநராக இருந்த என்னுடைய நீண்ட கால நண்பர், தமிழகத்திலே இருக்கின்ற மிகப்பெரிய தேசியவாதி திரு இல.கணேசன் அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்பதை ஏற்க மனம் மறுக்கிறது. ஏனென்றால் நாங்கள் 1975இலிருந்து 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருவரும் இணைந்து ஒரே சித்தாந்தத்திற்காக பணியாற்றி இருக்கிறோம். அசைக்க முடியாத தேசிய பற்று உள்ள ஒருவர் இன்று நம்மிடையே இல்லை. அவருடைய மறைவு என்பது தமிழகத்திலே தேசிய சக்திகளுக்கு ஒரு பெரிய இழப்பாக கருதுகிறேன். அவரை இழந்து வாடும் அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். இல. கணேசன் அவர்கள் வாழ்ந்து காட்டிய ஒரு தலைவர். ஆகவே அவருக்கு நாம் செலுத்துகின்ற உண்மையான அஞ்சலி தேசிய பாதையிலே அவர் தடம் உருவாக்கி இருக்கின்ற தடத்திலே நாம் பயணிக்க வேண்டும் என்று அனைத்து தேசியவாதிகளுக்கும் என்னுடைய ஒரு அறைகூவலாகவே இதை நான் வைக்கிறேன்.
இல. கணேசனுடனான நீண்ட நெடிய பயணத்தை தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்ததற்கு நன்றி ஹெச் ராஜா சார்.